வணக்கம். சமீபத்துல ஒரு இந்திய நிருபர் கேட்ட கேள்வி ஞாபகம் இருக்கா? அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து சில முக்கியமான பொருட்களை இன்னும் இறக்குமதி செய்யுதேன்னு கேட்டப்போ முன்னாள் அதிபர் ட்ரம்ப் எனக்கு அதை பத்தி ஒன்னும் தெரியாது அப்படின்னு சொன்னாரு.
India says that the U.S. imports Russian uranium, chemicals, fertilizers, while criticizing their energy imports. Your response to that, sir?
I don't know anything about it. I'd have to check, but we'll get back to you on that. Yeah, please.
அது வந்து பெரிய விவாத பொருளா ஆயிருக்கு. சும்மா தெரியாதுன்னு சொன்னாரா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற எதுவும் இருக்கா? இது மேலோட்டமான பதில் மாதிரி தெரியல. அமெரிக்கா ஏன் இன்னும் ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம், உரங்கள் எல்லாம் வாங்குது?
நிச்சயமா.
இதுக்கும் இந்தியாவுக்கும் என்ன தொடர்பு? வாங்க இத பத்தி கொஞ்சம் விரிவா பாக்க.
சரி.
இங்க கவனிக்க வேண்டிய முதல் விஷயமே அந்த அந்த முரண்பாடு தான்.
இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளுபடி விலையில என்ன வாங்கினா அமெரிக்கா உடனே விமர்சிக்குது. ஆனா அதே அமெரிக்கா தன்னோட அணுமின் நிலையங்களுக்கு தேவையான மலிவான செறிவூட்டப்பட்ட யுரேனியம், இது வந்து நேரடியா அணு உலைகளுக்கு எரிபொருளா பயன்படுறது, அப்புறம் விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான உரங்கள்னு பல கோடி டாலர் மதிப்புள்ள பொருட்களை ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க.
அப்போ அந்த நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை கூட இத பத்தி பேசுச்சே. இது சாதாரண வர்த்தகம் இல்ல, ரஷ்யாவோட அரசு அணுசக்தி நிறுவனமான ரோசட்டாம்க்கு அமெரிக்கா பில்லியன் கணக்குல பணம் கொடுக்கற விஷயம்னு. ஆனா சமீபத்துல யுரேனியம் இறக்குமதிக்கு தடை விதிச்சதா ஒரு செய்தி வந்துச்சே, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
தடை சட்டம் வந்திருக்கு. 2028 வரைக்கும் அமெரிக்க எரிசக்தி துறை சிறப்பு அனுமதி, அதாவது வேவர் கொடுத்து ரஷ்ய யுரேனியத்தை வாங்கிக்கலாம்னு ஒரு விதிவிலக்கு இருக்கு.
அப்போ ஒரு பக்கம் தடை, இன்னொரு பக்கம் வாங்கிக்கலான்னு ஒரு வழி.
இதுல இருந்தே தெரியுதுல்ல அமெரிக்காவோட எரிசக்தி பாதுகாப்புக்கு ரஷ்ய யுரேனியம் எவ்வளவு முக்கியம்னு. கொள்கை அறிவிப்புக்கும் நடைமுறை தேவைக்கும் உள்ள வித்தியாசம் நல்லாவே தெரியுது.
இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ அந்த தெரியாதுங்கிற பதிலுக்கு பின்னாடி இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. இதுல உக்ரைன் போர் சம்பந்தமாவும் சில கோணங்கள் இருக்குன்னு உங்க குறிப்புகள்ல இருக்குதே.
சமீபத்துல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. ரஷ்யாவுக்காக பாகிஸ்தான், சீனா நாட்டு கூலிப்படையினர் எல்லாம் போரிடுறாங்க அப்படின்னு. ஆனா இத பத்தி ட்ரம்ப் பாகிஸ்தானை விமர்சிப்பாராங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஒருவேளை இந்த உக்ரைன் போரை ஒரு சாக்கா வச்சு மறைமுகமா இந்தியாவை குறி வைக்கிறாங்களோ, அமெரிக்காவோட உண்மையான நோக்கம் வேறையா இருக்குமோ?
அந்த அமெரிக்க ஆய்வாளர்கள் கருத்துன்னு சொன்னீங்களே, அது இத விளக்குதா?
அந்த ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்போட நோக்கம் ஒருவேளை ரெண்டு விஷயமா இருக்கலாம். ஒன்னு, இந்தியாவின் பெரிய விவசாய சந்தை இருக்கு இல்லையா, அதை அமெரிக்காவுக்கு முழுசா திறக்க வைக்க முயற்சி பண்றது. இன்னொன்னு, இந்தியாவை ஒரு மீடியேட்டரா, ஒரு கருவியா பயன்படுத்தி ரஷ்ய அதிபர் புடினை உக்ரைன் போர் சம்பந்தமா பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வர்றது. சமீபத்துல நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா போனது, அப்புறம் புடின் வந்து அமெரிக்க சிறப்பு தூதர் சந்திச்சது, இதெல்லாம் கூட ட்ரம்போட இந்த சாத்தியமான நகர்வுகளை சமாதானப்படுத்த நடந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு.
அப்போ இந்த சர்வதேச உறவுகள்ங்கிறது எவ்வளவு சிக்கலா இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் நேரடி எதிரின்னு சொல்ற ரஷ்யா கூட பெரிய அளவுல வர்த்தகம் நடக்குது. இன்னொரு பக்கம் நட்பு நாடுன்னு சொல்ற இந்தியா மேல ஒரு அழுத்தம் கொடுக்க முயற்சி நடக்கலாங்கிறீங்க. இதுக்கிடையில ட்ரம்ப் கிட்ட வர்த்தகம் செய்யற நாடுகள் மேல 100% வரி விதிப்பீங்களான்னு கேட்டதுக்கு நான் சதவீதம் பத்தி பேசவே இல்லைன்னு மறுத்ததா உங்க குறிப்புகள் சொல்லுது. ஆனா அதுக்கு முன்னாடி அப்படி பேசியிருக்காருன்னு தகவல் இருக்கே. இது என்ன மாதிரியான வியூகம்?
இது அவரோட வழக்கமான கணிக்க முடியாத ஒரு அணுகுமுறைன்னு சொல்லலாம். அவர் அந்த 100% வரி விதிப்பு பத்தி பேசியிருக்காருங்கிறது உண்மைதான்.
அப்ப ஏன் மாத்தி பேசுறார்?
இப்ப மாத்தி பேசுறது ஒருவேளை வரப்போற தேர்தலுக்கான வியூகமா இருக்கலாம், இல்லைன்னா மற்ற நாடுகளை ஒரு விதமான, எப்படி சொல்றது, ஒரு அழுத்தத்துல வைக்கிற தந்திரமாலும் இருக்கலாம்.
சரி சரி.
இது தொடர்பா அவர் சீக்கிரம் ஒரு அறிவிப்பு வெளியிடலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த அறிவிப்பு வந்தாதான் இதோட உண்மையான நோக்கம் என்னன்னு நமக்கு தெரியும்.
ஆக மொத்தத்துல இந்த ஒரு சின்ன தெரியாதுங்கிற பதிலுக்கு பின்னாடி புவிசார் அரசியல், பொருளாதாரம், அப்புறம் உள்நாட்டு தேவைகள், தனிப்பட்ட தலைவர்களோட வியூகங்கள்னு பல அடுக்குகள் ஒளிஞ்சிருக்கு. அமெரிக்கா ரஷ்யா வர்த்தகத்தோட உண்மையான நிலைமை என்ன, உக்ரைன் போரோட தாக்கம் எப்படி இருக்கு, அமெரிக்கா இந்திய உறவோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பல முக்கியமான விஷயங்கள் இதுல அடங்கியிருக்கு.
அடுத்து வர்ற அறிவிப்புகள் ரொம்ப முக்கியமானது. ட்ரம்ப் என்ன நிலைப்பாடு எடுப்பார், அது பல வருஷ உழைப்புல கட்டமைக்கப்பட்ட அமெரிக்கா இந்திய உறவை எப்படி பாதிக்கும்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா சில சமயங்கள்ல எடுக்கப்படுற அதிரடி முடிவுகள் நீண்ட கால உறவுகளை கூட கேள்விக்குறியாக்கலாம். இது நாம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு நகர்வு தான்.
நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த மாதிரி சர்வதேச விவகாரங்கள்ல நாடுகள் எடுக்கிற முடிவுகள் பெரும்பாலும் அவங்க அறிவிச்ச கொள்கைகளை அடிப்படையா கொண்டதா இருக்குமா, இல்லனா அந்தந்த நாடுகளோட உண்மையான நலன்கள், உடனடி தேவைகள், அரசியல் வியூகங்கள், திரைமறைவுல இருக்கிற காரணங்களை அடிப்படையா கொண்டதா இருக்குமா?